கன்னி ராசினருக்கு இந்த மாதம் ஆரம்பம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஐந்தாம் இடமான மகர ராசியில செவ்வாய் உச்சம் அடைகிறாரு. அங்க உங்களுடைய ராசி அதிபதி புதனும் சுக்கிரனும் இணைவு பெறாங்க. சூரியனும் அங்க இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் ஆரம்பமாகுது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு ஆறாம் இடமான ராகுவோட இணைவு பெறுதுங்க. இது உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு வரக்கூடிய இந்த வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு சாதகமா பாதகமா என்று மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது என்னன்னா பிப்ரவரி நான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி புதன் உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல பெறாருங்க. அப்ப மறைவு ஸ்தானத்துல ராகுவோட இணையும் போது பாத்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல நுழையும் போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பயத்தையும் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பலம் குறைஞ்சதா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க பேசுறத மத்தவங்க கேட்க முடியாத மாதிரி நீங்க பலம் குன்றியதாவே நீங்க வந்து உங்களுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உண்டாகும். நம்மளால இது செய்ய முடியுமா, நமக்கு இதுக்கான அனுகிரகம் இருக்கா, நமக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்குமா, நமக்கு கிடைச்ச வாய்ப்பு நமக்கு சரியானதா அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி மறையும் போது பாத்தீங்கன்னா எது நமக்கு சரி எது நமக்கு தப்புன்றது தெளிவான சிந்தனை கிடைக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் இடமான சுக் மறைவு ஸ்தானத்துல கும்ப ராசியில நுழைறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கும், பண நெருக்கடிகள் உண்டாகுங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லயும் சரி கன்னி ராசினர் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. புதுசா ஏதாவது லவ் இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா உடனே கமிட்மெண்ட் ஆக வேணாம், உடனே அது கமிட்மெண்ட் ஏற்படுத்தி ரிலேஷன்ஷிப்குள்ள கொண்டு போக வேணாம். ஒரு two three months hold on பண்றதே ரொம்பவே பெட்டரா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி புதன் இந்த இடத்துல வக்கரம் அடைகிறாருன்னு போது நீங்க ஏப்ரல் மாதம் வரைக்கும் புதுசா எந்த ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லயும் கமிட்மெண்ட் ஆகாம இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாசம் நீங்க தள்ளி போடுறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் மே மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்ல வரன்களாவே வரக்கூடிய மாதமா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க இப்பவே அவசரப்பட்டு வரக்கூடிய வரனை நீங்க முடிச்சுக்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கெடுதல் பலன்களை கொடுக்கலாங்க. அந்த இடத்துல ராகு சஞ்சரிக்கிறாரு. ராகுவோட உங்க ராசி அதிபதி புதன் இணைவு பெறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வர வரன்னு கூட எல்லாரும் வந்து ஆஹோ ஓஹோன்னு பெருமைப்படுத்தி பேசுற மாதிரி இருக்கும். ஆனா அங்க உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் ஒண்ணுமே இல்லைன்றது. அதனால ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரெண்டு மாதத்தை நீங்க வந்து தள்ளி போடணும்னு சொல்லியிருக்கேன். சோ மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்க இந்த ரெண்டு மாசத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். ஸ்டடீஸ்லயும் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா தாங்க இருக்கணும்.
படிக்கும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல ரொம்பவே கவனமா இருந்துக்கணுங்க. உங்களுக்கு ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சீக்கிரமா மறதியான அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க அடிக்கடி படிச்சுட்டு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி சீக்கிரம் நீங்க தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க சீக்கிரம் மறந்தக்கூடிய சூழ்நிலையா தான் இருக்கும். உங்களால படிப்புல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இப்ப தேவையில்லாத கவன சிதறல்கள் அதிகமா இருக்கும். அதனால ஒரு நல்ல கைடன்ஸோட, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களோட படிப்புல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணி அதிக நேரம் செலவழித்து படிக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்குங்க. கன்னி ராசினருக்கு ஃபேமிலிலயும் சரி புது பொறுப்புகள் அதிகமா ஏற்படும். ஃபேமிலிலயும் வந்து தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஆர்கியூமெண்ட்ஸ்ன்றது வர மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. நிறைய ப்ரேயர் பண்ணுங்க, நிறைய ஆன்மீகத்துல ஈடுபாடு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனையை குறைக்கும். அதாவது என்னன்னா உங்க ராசி அதிபதி புதன் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் அதிகரிக்கும். அதுவே உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால நீங்க வந்து ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல பலனா இருக்கும். உங்களுக்கு அது ரொம்பவே பயனுள்ளதாவும் இருக்கும். ஃபேமிலியில நீங்க எப்பவுமே வந்து விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதியும் சரி உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான சுக்கிரனும் சரி மறைவு ஸ்தானத்துல போய் ராகுவோட இணைவு பெறாங்கன்னும் போது பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஃபேமிலியில அதிகமாவே இருக்குங்க. அதனால எந்த பிரச்சனையும் சரி இப்ப எதுவும் முடிவு எடுக்க வேணாம். பர்டிகுலரா பிப்ரவரி மாசத்துல நீங்க எந்த முடிவுகளும் எடுக்க வேணாம். எந்த டெசிஷனும் எடுக்காம நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு போறதுதான் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல கிரகங்கள் அனைத்தும் கூட்டணி சேரும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஹெல்த் கான்சியஸா இருந்துக்கோங்க. தேவையில்லாத ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ்னால உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமா ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் பாய்சனிங் வரத்துக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு பட்சத்தில் நீங்க வெளியில சாப்பிடுற உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ரொம்ப நாளா நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களோ அவங்க திரும்பவும் டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கான மருந்துகள் சரியா இருக்கிறதா, அந்த மருந்து தான் எடுத்துக்கணுமான்னு ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, இப்ப தைராய்டுக்கு எடுக்கிறீங்க, சுகர் பிபிக்கு எல்லாம் எடுக்கிறீங்கன்னா நீங்க அன்னைக்கு அப்போ மருந்து வாங்கும் போது என்ன இதுல இருந்ததோ அதுக்கான மருந்து அதுக்கான எம்ஜி தான் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அது அப் அண்ட் டவுன் போயிருக்கலாம். சோ இன்னொரு முறை நீங்க ஒரு முறை எடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்கு டெஸ்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசினருக்கு நிறைய பேருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவைகளும் அதிகரிக்கும். இதனால நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் நீங்க கண்டிப்பா உங்க செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. பட்ஜெட்ல நீங்க வந்து செலவுகளை எடுத்துட்டு வாங்க, பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பட்ஜெட்ல நீங்க உங்களுடைய செலவுகளை குறைக்கும் போது தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் நம்ம தவிர்க்கப்படலாம்.